கோடை காலத்து குளிர்விக்கும் நிலவே கொட்டு மழை நாளில் குடையான அழகே ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன் இல்லையா? கண்முன் உலகிலழும் படையில் பெண் படையும் ஒரு படையாகுது பார், பெண்ணின் விடுதலையும் மண்ணின் விடுதலையும் அறுவடையாகுது பார். மா அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே இல்லையா? அண்ணன் பிரபாகரன் காலத்திலே பெண்கள் ஆயுதம் ஏந்தினார் ஈழத்திலே. பெண்களையே அடாடா கண்ணா கண்ணன தமிழனை காக்கும் காவலன.
ஒரு நிமிஷம். ஆமா, ஒரு நிமிஷம். ஓகே,
ஆமா கண்ணு சாமானியம் இல்லம்மா, எவ்வளவு பேரம்மா அம்மா ஈழம்மா தமிழீழம் அம்மா நான் எப்படிம்மா அம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா எவ்வளவு பேரம்மா அம்மா அம்மா தாங்களே அம்மா அடாடா. அதுக்கப்புறம் தானும் பிரபாகரன் அண்ணன் பிரபாகரன் கண்ணன தமிழரை காக்கும் காவலன கன்னி தமிழுக்கு வாய்த்த கதிரவன கோடை காலத்து குளிர்விக்கும் நிலவ கொட்டும் மழை நாளில் குடையான அழகே. ஆமா எப்பமா கொட்டும் மழை நாளில் குடையான அழகே ராஜகோபுரம் எங்கள் தலைவன், நம்ம தலைவன்மா, எங்களாவது உங்களாவது நம்ம தலைவன் சாமானியமல்மா. தமிழுக்காக போராடி இருக்கான், தமிழுக்காக பெண் விடுதலை, பெண்ணுக்கு இழத்த. ஆனா நம்ம பிரபாகரனை பத்தி ஒரே ஒரு வார்த்தை நான் சொல்ல ஆசைப்படுறேம்மா.
கண்டிப்பா சொல்லுங்கம்மா.
முருக பைத்தியம் பழனிக்கு அவர் என்ன சொல்லியிருந்தார், இந்த கமலாவோட தமிழை கேட்கணும் எனக்கு அப்படின்னு ஒரு 16 நாட்டில் ஏற்பாடு பண்ணியிருந்தார் பிரபாகரன் தமிழுக்காக. அந்த தமிழ் மேல இருக்கிற பற்றுனால எனக்கு பிரபாகரன் சொன்னாலே தமிழ் தான். பிரபாகரன் வேற தெரியாது, எனக்கு தமிழ் தான் தெரியும். அதனால தமிழுக்காக உயிரை கொடுத்தானம்மா, உயிரை சொல்றது வேறம்மா, கொடுத்துட்டானேம்மா. எத்தனை பேரம்மா, எத்தனை பேர், அடா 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 அம்மா எத்தனை பேரம்மா நினைச்சாலே. அதான் தமிழினம் தன்னை நோக்கி விரைகின்ற படகன்னா தமிழினம் தன்னை அடாடா இனம் முருகன் அவனும் தமிழ் கடவுள் மட்டும் ஒரு இனக்கடவுள். அவர் அப்படி பாடுபட்டிருக்காரம்மா. அம்மா நான் காசுக்காகவோ பணத்துக்காகவோ இல்லைம்மா, தமிழனுக்காக, தமிழனுக்கு.